அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பயுமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைங்க, அதுதான் நம்ம தாரக மந்திரம். நாம் நல்லா இருப்போம், நம்ம ஊர் நல்லா இருக்கும், இந்த நாடு நல்லா இருக்கும், உலகமும் நல்லா இருக்கும். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து ஃபியூவலாக டீசல் பெட்ரோலை பயன்படுத்தியிருக்கோம். அதாவது நம்ம டூ வீலர், ஃபோர் வீலர், அப்புறம் ட்ரக்ஸு, ஃப்ளைட்ஸு இதுக்கெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம். இப்போது அதுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்று ஏற்பாடாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஹைட்ரஜனை பயன்படுத்தியிருக்காங்க. ஃபியூவல் மீன்ஸ் நமக்கு இது அதாவது பர்னிங்க்கு ஒரு ஃபியூவல் தேவை, அந்த ஃபியூவலை வந்து ஹைட்ரஜனை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி ட்ரெயின்களுக்கு ஹைட்ரஜனை பயன்படுத்தி இது வரைக்குமே வந்து ஃப்ரான்ஸு, ஜெர்மன், சைனா, ஸ்வீடன் இந்த மாதிரி நாலு நாடுகள் வந்து ஹைட்ரஜனை பயன்படுத்தி அவங்க ட்ரெயினை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி நம்ம இந்தியாவும் இப்போ அதை பயன்படுத்த பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் வந்து முதல் முறையாக அந்த ஹைட்ரஜன் இன்ஜினை தயார் பண்ணுற ஒரு வேலை போயிட்டுருக்கு. அதோட இதை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். மற்ற இந்த நான்கு நாடுகளும் ஹைட்ரஜனை பயன்படுத்தி ரயில் இன்ஜின் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஜீரோ பர்சன்ட் கார்பன் எமிஷன். இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த டிரான்ஸ்போர்ட்னால நம்ம வந்து எவ்வளவு கார்பன் மோனாக்சைடை கொடுத்துட்ருக்கோம், அதனால் எவ்வளோ வந்து ஓசோன் லேயர் இதாகி டேமேஜ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதற்கு வந்து உலகத்தில் இருக்கிற எல்லா அந்த பசுமை ஏற்பாட்டாளர்கள்னு சொல்லுவாங்க, அவங்கெல்லாம் வந்து என்னடா செய்யலாம்னு மண்டை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு நல்ல ஏற்பாடாக வந்து இப்படி ஹைட்ரஜன் இன்ஜின் வந்திருக்கு. இதை மற்ற நாடுகள் பயன்படுத்தாமல் ஆரம்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் இந்தியா வந்து இப்போ அஞ்சாவது பிளேஸில் நம்ம ஹைட்ரஜன் இன்ஜினை தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இதில் ஒரு பெரிய பியூட்டி என்ன அப்படின்னா, மற்ற எல்லா பேருமே பயன்படுத்துகிற அந்த என்ஜின் கெப்பாசிட்டி வந்து ஐநூறு டு அறநூறு ஹெச்பி. சரிங்களா? அவங்க ஸ்பீடு வந்து one hundred to one twenty kilo kilometre per hour. ஆனால் இவங்களுக்கெல்லாம் கண்ணில் விரலை விட்டு ஆட்டுற மாதிரி நம்ம இந்தியா இப்போதைக்கு ஹைட்ரஜன் என்ஜினை தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டிசைன் எப்படி அப்படின்னா, அதாவது மணிக்கு நூற்றி நாற்பது கிலோமீட்டர் பெர் ஹவர். சரிங்களா? நூற்றி நாற்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப புவர், ரொம்ப வெறும் எண்பது கோடி தான். சரிங்களா? ஹெச்பி அதே மாதிரி ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி நானூறு ஹெச்பி. அவங்கெல்லாம் வந்து ஐநூறு டு அறநூறு, நம்ம வந்து ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி நானூறு. அப்போ அப்படியே டபுள் பண்ணுற மாதிரி அந்த அளவுக்கு நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்குது. அந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி ஹைட்ரஜன் இன்ஜினை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதை முதன் முதல்ல வந்து டெல்லியில் தான் ட்ரையல் அண்ட் எரர் பார்க்கறதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ஒரு பெருமை என்ன அப்படின்னா, இந்த ஹைட்ரஜன் இன்ஜினை தயார் பண்ணுற அந்த கான்ட்ராக்டு அந்த இது யாருக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா, இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லப்படுற ஐசிஎஃப் சென்னையில் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அவங்க தான் இந்த ஹைட்ரஜன் இன்ஜினை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை தயார் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும், நமக்கு பிஸ்னஸுக்கு இது ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும். ஏன்னா எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சா நம்மளோட பொருளாதாரம் வளர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிற நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம உண்மையிலே மனமார்ந்த பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா இதெல்லாம் நிறைய வேலை வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது சம்மந்தப்பட்ட காம்பனன்ட்ஸு, அசசரிஸ் எல்லாம் தயார் பண்ணுறதுக்கான நிறைய தொழில் வாய்ப்புகள்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி டெக்னாலஜி பயன்படுத்தி கொண்டுட்டு போகிறது தான் நல்லது. அதுதான் எல்லாத்துக்கும் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செய்தி உங்களுக்கெல்லாம் ஒரு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you very much.